Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 சாமுவேல் 26:25. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று 3 பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஆசீர்வாதத்தை தருகின்றார். பெரிய காரியங்களை செய்ய நம்மை உற்சாகப்படுத்துகின்றார். மேலும் நாம் பலப்படுவதற்காக நம்மை ஆயத்தப்படுத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாளிலே நாம் நம்மையே குறைவாக எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் நம்மை பார்த்து, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று உற்சாகம் அளிக்கின்றார். சோர்ந்து போயிருக்கின்றீர்களா? அல்லது இன்னும் வாழ்க்கையிலே பல காரியங்கள், பல ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றனவா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடம் உங்களை அர்ப்பணித்து, கர்த்தாவே என் வாழ்க்கையை எடுத்து பயன்படுத்தும், என்னை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்ய என்னை பலப்படுத்தும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்ய பலப்படுத்துவார். அது மட்டுமல்ல, வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வைப்பார். எனவே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேருகின்றன. இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள் வருவதற்கென்று நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை பெரிய காரியங்களை செய்ய உற்சாகப்படுத்துகின்றீர், எங்களை மென்மேலும் பலப்படுத்துவதாய் எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தம் தருவதற்காய் நன்றி கர்த்தாவே. இந்த நாளிலும் இந்த 3 பெரிய ஆசீர்வாதங்களை விசேஷமாய் நாங்கள் சுதந்தரித்து கொள்ள கிருபை தாரும். அதற்கென்று எங்களை நீரே பக்குவப்படுத்தியருளும். உமக்கேற்ற பாத்திரமாய் வனையும். நாங்கள் உம்மிலே பலப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் பெரிய காரியங்களை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்விலே உமக்காக நாங்கள் எழும்பி நிற்க, சாட்சிகளாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.